ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. அன்பும் உயர்ந்த உள்ளமும் எங்கே உண்டோ அங்கே வந்து தங்குவதற்கு நம் bangaru அம்மாவின் திருவுள்ளம் காத்திருக்கிறது. இனிய குருநாள் வணக்கம். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நல்லதொரு வழிகாட்டிகள் நல்ல எண்ணம் நல்ல செயலில் ஈடுபடுத்தி நல்ல நிலையை அடையச் செய்யும். அடிகளார் என்னும் வழிகாட்டியை பற்றி கொண்டு மேல்நிலையை அடைவாயாக. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் ரோடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ஆனி Pournami விழாவினை தூத்துக்குடி மாவட்டம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
லலிதம்மா, ಹೊಸೂರು ಬಂಡೆ, ಬಂಡೆ ಹೊಸೂರು. ಇದು ಅಗ್ನಿಸಿಡೆ ಎತ್ತ ಮೇಲೆ ಇದು எப்படி தூள் ஆகுதோ அதே மாதிரி ನಮ್ಮ ಕಷ್ಟಗಳೆಲ್ಲ ನೀಗಿಸಿಟ್ಟಿருக்குது ಅಮ್ಮ. ನಮ್ಮ ಲೈಫ್ல Miracle கூட நடிச்சிட்டு இருக்குது அம்மா. உங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, அப்பா கூட அம்மாவே கனவுல வந்து கொடுத்திருக்குது மருந்து. நான் கொடுக்குறேன் குடிச்சிடு, எல்லாம் நல்லதாகுதுன்னு சொல்லிட்டு நங்கிட்ட கொடுத்துட்டு அம்மா நீங்கள் வீட்டுக்காருக்கு குடிச்சு அப்படியே கண்வில ಅವ್ರ ಕಣ್ಣಿಲೇನು வந்திருக்குது, ನಂಗೆ ಕಣ್ವಿಲೇನು வந்து சொல்லியிருக்குது. ಆ ಥರ ಆಗಿ ನಮಗೆ ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ತುಂಬ ಒಳ್ಳೆ ಕೋಟಿ ಕೋಟಿ ನಮಸ್ಕಾರಗಳು ಅಮ್ಮನಿಗೆ.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அம்மாவிடம் எனக்கு சாஸ்வதமான நிழல் கிடைத்துவிட்டது. அம்மாவிடம் எனக்கு கிடைத்த நிழல் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும். நான் கோயிலை சுற்றி வருவதே உங்களுக்காகத்தான். என்னை தரிசிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்களின் திருப்திக்காக என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டம் கண்டகரையம் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தின் ஆண்டு விழா omsakthi கொடி பூஜை செய்து கலச விளக்கு Velvi பூஜையோடு மிக சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சை மாவட்ட Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் தலைவர் சக்தி திரு பி எஸ் வாசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை சக்திகள் திரளாக வந்து கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.